ஒரு துறை போக்குவரத்து துறையுடைய தொழிலாளர்கள் போராட்டத்திற்கு மூன்று அமைச்சர்கள் நிர்ணயம் பண்றதுல ஒரு பைசா குறைஞ்சா கூட யாரும் ஒத்துக்கிற கூடாது. இது நம்முடைய ஜீவாதார உரிமை. அடுத்து அந்த பணத்தை நம்ம நிதிக்கு சேர்க்கவில்லைன்னா இப்ப வாங்கி ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு முன்னாடி புதிய பென்ஷன் பழைய பென்ஷன் இல்லைன்னு சொல்லி என்பது நம்முடைய கோரிக்கை. அதுக்கு அடுத்த முன்னாடி தினக்கூலி தொழிலாளர்கள் ஆக மொத்தம் ஒரு இருநூத்தி ஐம்பது ஆக ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி வந்துருச்சு. இந்த ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி எப்படி வந்துச்சு? நீங்க போராடுனீங்க. மொத்த மண்ட ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இந்த அம்மா முதலமைச்சரா வந்த உடனே சென்னையில போனஸ் பேச்சுவார்த்தை. இன்னொன்னு சொல்றேன் தோழர்களே, பதினேழு நாள் போராடுவீங்க, சிறைச்சாலையில உண்டு. அதனால இப்ப மூணு நாள் பண்ணிருக்கீங்க. அதுல சம்பளம். அந்த இறுதியான கட்டத்துல மந்திரி ஒரு ஃபார்முலா வச்சிருக்கார். என்ன ஃபார்முலான்னா, அதுபடி பார்த்தா அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபா ஒரு நாளைக்கு கொடுக்கணும். அதை எப்படி போட்டிருக்காங்கன்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. தினக்கூலி.
திருச்சி மண்டலத்தில் அனைத்து தொழிற்சங்கங்களுடைய சார்பாக தொடர் முழக்க போராட்டம் நடைபெறுகிறது. வெகு விரைவிலேயே சம்பள ஒப்பந்தத்தை பேசி இறுதி செய்வதாக அமைச்சர் அறிவித்திருக்கிறார். ஆறு சதவீதம் என்று ஒரு ஒரு ஆழம் பார்க்கிற ஒரு செய்தியையும் அவர் அறிவித்திருப்பதாக செய்தி வந்திருக்கிறது. ஆனால் கோரிக்கை வைக்காத எம்எல்ஏக்களுக்கு ஏறத்தாழ ஐம்பத்தஞ்சாயிரம் சம்பளத்தை ஒரு லட்சத்து அஞ்சாயிரமாக ஏறத்தாழ நூறு சதவீதம் உயர்த்திருக்கிற அரசிடம் நாங்கள் வைக்கிற கோரிக்கை என்பது ஐம்பது சதவீத உயர்வு தான் கேட்டிருக்கிறோம். எனவே நிதி நெருக்கடி என்பது அரசுக்கு எது இருந்தாலும் நாங்கள் தருகிறோம் என்று சொன்ன அமைச்சர் இப்போது அனுசரித்து பேசவில்லை என்று சொல்லுகிறார். எனவே அரசு எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை ஏற்க மறுத்தால் மீண்டும் ஒரு வேலைநிறுத்தம் நடக்கும் என்கிற எச்சரிக்கையாக தமிழ்நாடு முழுவதும் இந்த தொடர் முழக்க வேலை வேலை வாயிற்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
உங்க பேரு பொறுப்புண்ணே.
என் மணி, துணை பொதுச் செயலாளர், தமிழ்நாடு சமையல் நலம் ஏஐடியூசி.